சம்பூரண தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ரூத்தின் வாழ்க்கையை பூரணமாக்கிய தேவனை குறித்து நாம் தியானிக்கலாம். முப்பத்தி ஓரு ஆண்டுகள் இயேசு கிறிஸ்துவுக்கு சேவை செய்த பிறகு வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்துள்ளேன். பின்னோக்கி பார்க்கும் போது எதுவும் வெறும் விபத்து அல்ல. பள்ளியில் படிக்கும் போது கமாலியல் பெய்லியின் ஒரு மேற்கோளை மனப்பாடம் செய்தேன். அது இப்படி சொல்கிறது: What men call it an accident is the doing of God's providence. அதாவது மனிதன் விபத்தாக கருதுவது அதுவே தேவ கிருபையின் செயல். என்ன ஒரு அறிக்கை! இவ்வாழ்க்கையில் பழக்க வழக்கம், அறிமுகம், நட்பு, தொடர்பு, பிரிவு, இழப்பு எதுவும் தற்செயலானது அல்ல. ஒவ்வொரு நிகழ்வும் தேவ திட்டத்தின்படி முன்பே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய அறிமுகம் கூட நம் ரட்சிப்புக்கு வழிவகுக்கலாம். ஒரு சிறிய புத்தகம் நம் வாழ்க்கையின் பார்வையையே மாற்றிவிடலாம். இப்போது வேதாகமத்திற்கு வருவோம். ரூத்தின் வாழ்க்கை ஒரு பேரழிவிலிருந்து ஆசீர்வாதமாக மாறியது. மக்லோனை மணந்தது தற்செயலாக நடந்திருக்கலாம், ஆனால் தேவன் அதிலும் இருந்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ரூத் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆனால் இந்த திருமணம் தேவனால் முன்பே நிர்ணயிக்கப்பட்டது என்பது அவளுக்கு தெரியாது. அவளுடைய கணவனின் மரணம் அவளுக்கும் அவளுடைய மாமியார் நகோமிக்கும் இஸ்ரவேலுக்கு திரும்புவதற்கான வழியை திறந்தது. போவாசின் வயல்வெளியில் வேலை செய்தல், போவாஸ் அவளை பார்த்து அவளுடன் பேசுதல் போன்றவை எல்லாம் தேவனால் முன்பே தீர்மானிக்கப்பட்டவை. இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியில் ரூத்தை சேர்க்க வேண்டும் என்பது கர்த்தரின் விருப்பமாக இருந்தது. அதனால்தான் ரோம கிறிஸ்தவர்களுக்கு எழுதிய நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நம் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்போதும் வளைவுகளும் திருப்பங்களும் நிறைந்தன. புதிய தொடக்கங்களின் வழியாக தேவனுடைய சித்தம் சரியாக நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவுடனான நம் பயணத்தில் இதை புரிந்து கொள்ள அவர் நமக்கு கிருபை தருவார். இதை பற்றி சிந்தியுங்கள். ஒரு மோவாபிய ஸ்திரீயான ரூத்தின் வாழ்க்கையை எப்படி தேவன் ஒரு நல்ல நிலைக்கு மாற்றியது போல உங்களின் நிலையையும் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். தேவ சமாதானம் என்றும் உங்களோடு கூட இருப்பதாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.